வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். VBAC, vaginal birth after cesarean section, அதாவது ஏற்கனவே சிசேரியன் ஆப்ரேஷன் ஆனவங்களுக்கு இயற்கையான பிரசவம் வாய்ப்பு இருக்கா, அதை பற்றின வீடியோ தான் இது. முதல்ல அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். ஏற்கனவே சிசேரியன் என்ன காரணத்துக்காக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து முதல்ல முடிவு பண்ணணும். இப்போ முதல் சிசேரியன் தண்ணி இல்லாமல் இருந்ததுனால, இல்லை பேபிக்கு ஒரு டிஸ்ட்ரெஸ் இருந்ததுனால, இல்லை பேபியோட பொசிஷன் பிரீச்சாக இருந்ததுனால பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி அவங்களுக்கு NormalDelivery பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முந்தின சிசேரியனில் அந்த யூட்ரஸில் போட்ட இன்சிஷன் ஸ்காரு இப்படி குறுக்க இருந்ததுன்னா திருப்பி நார்மல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 99.9% நாங்கள் இந்த குறுக்க போட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம். நேராக நெடுக்க போடுறது ரொம்ப ரேர் கண்டிஷன்ஸில், அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். ஸோ பாசிபிள் இருக்குது, ஆனால் கேரண்டி இருக்கா அப்படின்னு கேட்டால் கேரண்டி கிடையாது. ஸோ அதை வந்து நமக்கு முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ரேட் இருக்குது? ஒரு 40 to 50% success rate இருக்குது. நம்ம முழு மனசோட ஃபுல் அட்டெம்ப்ட் பண்ணினோம்னா அதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. எப்பெல்லாம் இந்த VBAC try பண்ணலாம்? முதல்ல தாய்க்கு எந்த மேஜர் காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்கக்கூடாது. இப்போ தாய்க்கு வந்து ஏற்கனவே ஒரு ஹார்ட் டிசீஸ் இருக்குது, இல்லை ரொம்ப சிவியர் டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை வேற ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இந்த மாதிரி தாய்க்கு ரொம்ப மேஜர் இஷ்யூஸ் எதுவும் இருக்கக்கூடாது. அடுத்தது குழந்தையோட வளர்ச்சி, பொசிஷன் இது சரியா இருக்கணும். உள்ளுக்குள்ள இருக்கிற தண்ணி போதுமான அளவு இருக்கணும். அடுத்தது பேபியோட தலை இடுப்பெலும்பை விட சின்னதா இருக்கணும். முதல் சிசேரியனுக்கு பிறகு ரெண்டாவது கர்ப்பம் ஆனது குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் இடைவெளியாவது இருக்கணும். ஏற்கனவே ஒரே ஒரு சிசேரியன் தான் ஆயிருக்கணும். இப்ப 2 சிசேரியன் பண்ணிட்டு NormalDelivery பண்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. அடுத்தது ஏற்கனவே பண்ணின சிசேரியனே இடுப்பெலும்பு ரொம்ப குறுகினதா இருக்கு அப்படின்ற காரணத்துக்கு அங்க பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனை எப்பவும் மாறப்போறதில்லை, அதே இடுப்பெலும்பு தானே இந்த குழந்தைக்கும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லையும் நம்ம வந்து VBAC try பண்ணக்கூடாது. அடுத்தது விபேக்கால என்ன ரிஸ்க் இருக்கு? NormalDelivery சிசேரியனுக்கு பிறகு ட்ரை பண்ணும்போது பழைய சிசேரியனுக்கு போட்ட தையல் இருக்கு இல்லையா, அது விட்டு போறது இல்லை வெடிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு பலூன் இருக்கு, ஊதின பலூன்ல ஒரு ஓட்டை போட்டோம்னா டப்புன்னு வெடிச்சிடுது. இந்த ப்ரீவியஸ் சிசேரியனோட இருக்கிற யூட்ரஸ் வந்து ஏற்கனவே ஒரு பலூன்ல ஓட்டை போட்டு அந்த ஓட்டையை ஒட்டி நம்ம உள்ள குழந்தைய வளர்க்குறோம். அது வளரும் போது பலூனை ஊத ஊத பெருசாகும் போது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஊதின பிறகு அந்த பலூனை அமுக்குனோம்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ப்ரீவியஸாக போட்ட சிசேரியன் ஸ்காரு ரொம்ப வீக்காக இருந்ததுன்னு சொன்னால் நிற மாதம் கிட்ட நெருங்கும் போது வலியே இல்லாமல் கூட வெடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வலி வந்த பிறகு, வலின்றது நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த யூட்ரஸை அமுக்குற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வலி வரும்போதும் அது விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சில பேருக்கு லாஸ்ட் ஸ்டேஜில் கூட ஆகும். கர்ப்பப்பை வாய் நல்லா திறந்து குழந்தை நல்லா தலை இறங்கின பிறகு அந்த லாஸ்ட் ஸ்டேஜில் கூட ஆகிறது உண்டு. அதனால் எப்பொழுதுமே உஷாராக அதை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இப்போது இந்த VBAC try பண்ணுறவங்க என்ன மாதிரி கண்டிஷனில் நம்ம ட்ரை பண்ணலாம்? முதல்ல ஏற்கனவே சொல்லிட்டேன், தாயும் குழந்தையும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பிளசண்டா லோவாக இருக்கக்கூடாது. இந்த பிளசண்டா லோவாக இருந்தாலும் ப்ளீடிங் அந்த யூட்ரஸ் ரப்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் எந்த இடத்துல நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சிசேரியன் பண்ணக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இதை ட்ரை பண்ணணும். அந்த இடத்துல senior anaesthetist, senior obstetrician, senior paediatrician, senior nurse இவங்கெல்லாம் இருக்கிற இடமா இருக்கணும். அதனால ஒரு சின்ன நர்சிங் ஹோம் இல்லை பிரைமரி ஹெல்த் சென்டரில் 24 ஹவர்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இல்லாத இடத்துல நீங்கள் பண்ணக்கூடாது. டெஃபினட்டாக இமீடியட்டாக ஒரு எமர்ஜென்சியில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கிற இடத்துல தான் பண்ணிக்கணும். பிளட்டும் ரிசர்வ் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ரப்சர் ஆச்சுன்னா மதருக்கும் பிளட் லாஸ் நிறைய இருக்கும், பேபிக்கும் பிளட் லாஸ் நிறையா இருக்கும். ஸோ அதனால் அந்த ப்ரிகாஷனையும் எடுத்துக்கிட்டு பண்ணணும். அந்த வலி எடுக்கும்போது கண்டினியூவஸாக பேபியோட ஹார்ட் பீட்டை மானிட்டர் பண்ண வேண்டியிருக்கும். தாயோட பிபி பல்ஸை ஃப்ரீக்வெண்ட்டாக மானிட்டர் பண்ண வேண்டியிருக்கும். சரி, இப்போ அந்த தையல் விட்டு போகிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, முதல்ல தாய்க்கு வந்து அந்த தையல் விட விட அந்த தையல் போட்ட இடத்துல வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நீங்கள் எபிடியூரல் போட்டிருக்கீங்க, வலி இல்லாமல் பிரசவத்துக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கூட அந்த வலி வந்து ரொம்ப தெரியும். அடுத்தது நிறைய வேர்க்கும், உங்களோட பிபி ஃபால் ஆக ஆரம்பிக்கும், பல்ஸு ஜாஸ்தியாகும், பேபியோட பல்ஸ் ரேட் ஆரம்பத்தில் ஜாஸ்தியாகும், அதுக்கு பிறகு ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும் அந்த ரப்சர் ஃபுல்லாக ஆச்சுன்னா. ஸோ அதனால தான் தாயும் குழந்தையும் நம்ம கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணணும். இந்த மாதிரி அறிகுறி எதுவும் இருந்தாலும் கீழே வஜைனா வழியாக ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சதுனாலும் நம்ம வந்து அதுக்கு மேலே வெயிட் பண்ணக்கூடாது, உடனே சிசேரியன் பண்ணிடணும். நிறைய பேர் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த சிசேரியன்கிறது வந்து என்னோட ஒரு பெண்மைக்கே இழுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி கிடையாது. இப்போது இயற்கை அந்த வழியில் NormalDelivery பண்ண முடியாத சுச்சுவேஷனில் தான் நம்ம சிசேரியன் பண்ணுறோம். அதனால் இது வந்து ஒரு உயிர் காக்கும் ஆப்ரேஷன். அதனால் இதை எடுத்துக்கிறத பற்றி நீங்கள் ரொம்ப யோசிக்க வேணாம். நமக்கு என்ன கோலு, தாயும் குழந்தையும் டெலிவரிக்கு பிறகு சேஃபாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அது எந்த வழியாக பிறந்தாலும் அது பெரிய பிரச்சனை இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நார்மல் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த நார்மல் பண்ணும்போது நமக்கு வந்து ப்ளீடிங் கம்மி, இன்ஃபெக்ஷன் ரேட் கம்மி, செலவு கம்மி, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஸ்டே நம்பர் ஆஃப் டேஸ் கம்மி, சீக்கிரம் ரெக்கவர் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நார்மலுக்கு ட்ரை பண்ணணும். ஆனால் அதையே பிடிவாதமாக எடுத்துக்கிட்டு தாய்க்கோ குழந்தைக்கோ ஆபத்தான நிலைக்கு நம்ம கொண்டு போகக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.